இந்தியாவின் பெஞ்ச்மார்க் குறியீடுகளான சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி ஆகியவை டிசம்பர் பத்தொன்பது அன்று ஒரு விழுக்காடு க்கும் அதிகமாக சரிந்தன. இது தொடர்ச்சியாக நான்காவது அமர்வு சரிவைக் குறிக்கிறது, ஏனெனில் உலகளாவிய சந்தை பலவீனம் முதலீட்டாளர்களின் உணர்வில் பெரிதும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. விகிதக் குறைப்புகள் குறித்த அமெரிக்க பெடரல் ரிசர்வ் எச்சரிக்கையான கண்ணோட்டத்தைத் தொடர்ந்து இந்த சரிவு ஏற்பட்டது, இது நம்பிக்கையை குறைத்தது. மத்திய வங்கி இப்போது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இரண்டு விகிதக் குறைப்புகளை மட்டுமே கணித்துள்ளது. இது அதன் முந்தைய கணிப்பான நான்கிலிருந்து குறைந்தது, இது உலகளாவிய சந்தைகளை சீர்குலைத்த ஒரு திருத்தமாகும். வர்த்தகத்தின் முடிவில், சென்செக்ஸ் ஒன்று புள்ளி இரண்டு விழுக்காடு சரிந்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு புள்ளிகள் சரிந்து எழுபத்தொன்பதாயிரத்து இருநூற்று பதினெட்டு ஆகவும். நிஃப்டி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு விழுக்காடு சரிந்து இருநூற்று நாற்பத்தேழு புள்ளி ஆறு புள்ளிகள் சரிந்து இருபத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று புள்ளி இரண்டு ஐந்து ஆகவும் முடிவடைந்தது. வர்த்தகம் செய்யப்பட்ட இரண்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழு பங்குகளில், ஆயிரத்து தொன்னூற்றைந்து பங்குகள் அதிகரித்தன, ஆயிரத்து எழுநூற்று ஆறு பங்குகள் சரிந்தன, எழுபத்தாறு பங்குகள் மாறாமல் இருந்தன. எழுபத்தாறு பங்குகள் அதன் ஐம்பத்திரண்டு வார உச்சத்தை எட்டின, ஐம்பது பங்குகள் அதன் ஐம்பத்திரண்டு வார குறைந்த அளவை எட்டின. எண்பத்திரண்டு பங்குகள் அப்பர் சுற்றிலும், எண்பது பங்குகள் லோயர் சுற்றிலும் இருந்தன. Doctor Reddy's Labs, Cipla, B P C L, Sun Pharma மற்றும் அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஆகியவை நிஃப்டியில் அதிக லாபமடைந்தன. அதே நேரத்தில் Bajaj Finserv, J S W Steel, Bajaj Finance, Grasim மற்றும் Asian Paints ஆகியவை இழப்புகளை சந்தித்தன. இப்போது தனிப்பட்ட பங்குகள் பற்றிய செய்திகளை பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சந்தேகங்களை கமெண்டில் கேட்கவும், மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். spicejet வணிக விமான குத்தகை நிறுவனமான ஜெனசிஸ் துடன் இணக்கமான உடன்பாட்டை எட்டியதாக spicejet நிறுவனம் தெரிவித்ததை அடுத்து, spicejet பங்கின் விலை கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் உயர்ந்தது. இந்த அறிவிப்பு இரு தரப்பினருக்கும் இடையிலான பதினாறு மில்லியன் டாலர் சர்ச்சையை தீர்க்கிறது. ஒப்பந்தத்தின்படி, spicejet Genesis நிறுவனதிற்கு ஆறு மில்லியன் டாலர் இம், ஜெனசிஸ் நிறுவனம் நான்கு மில்லியன் டாலர் மதிப்புள்ள spicejet பங்குகளில் ஒரு பங்குக்கு நூறு ரூபாய் என்ற விலையில் வாங்கும். One MobiKwik Systems. MobiKwik Systems பங்குகள் இரண்டாவது நாளிலும் அதன் பட்டியலிடப்பட்ட லாபத்தை நீட்டித்தன. டிசம்பர் பதினெட்டு அன்று இரு பங்குச் சந்தைகளிலும் அறிமுகமானது. நானூற்று நாற்பத்திரண்டு ரூபாய் இருபத்தைந்து பைசாயில் பட்டியலிடப்பட்டது. ஐபிஓ விலையான இருநூற்று எழுபத்தொன்பது ரூபாய்க்கு எதிராக ஐம்பத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீத பிரீமியத்தில். ஸ்டோவ்கிராஃப்ட் ஐகேஇஏவின் உலகளாவிய கடைகள் வழியாக சமையல் பொருட்களை விற்பனை செய்வதாக நிறுவனம் அறிவித்ததை அடுத்து நிறுவனத்தின் பங்குகள் உயர்ந்தன.
டிசம்பர் பத்தொன்பது அன்று ஒரு செய்திக்குறிப்பு மூலம் நிறுவனம் பலவிதமான சமையல் பொருட்களை உருவாக்கும் என்று கூறியது. அவை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஐகேஇஏயின் உலகளாவிய நெட்வொர்க் மூலம் விற்கப்படும். இந்த கூட்டாண்மைக்கான உற்பத்தி வசதி அதன் ஹரோஹள்ளி வளாகத்தில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. டாக்டர் ரெட்டி லேப்ஸ் தரகு நிறுவனமான நொமூரா அதன் மதிப்பீட்டை முந்தைய நியூட்ரல் அழைப்பிலிருந்து பாய் என்று உயர்த்திய பின்னர் நிறுவனத்தின் பங்குகள் நான்கு சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்தன. குறுகிய காலத்தில் இந்தியாவில் சராசரிக்கும் அதிகமான சந்தை வளர்ச்சியின் நிலைத்தன்மையையும். அமெரிக்காவில் போட்டி போடக்கூடிய வெளியீடுகளையும் நொமூரா ரெட்டி எஸ் லெபார்டரிஸ்க்கு முக்கிய தலைகீழ் ஊக்கியாக பார்க்கிறது. லூபின் அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்திடமிருந்து அதன் பொதுவான ஹெச்ஐவி மருந்துக்கு லூபின் ஒப்புதல் பெற்ற பிறகு நிறுவனத்தின் பங்குகள் மூன்று சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்தன. மருந்து நிறுவன பங்குகள் ஐந்து விழுக்காடு வரை ஏற்றம். ஏற்றுமதி மற்றும் குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்த இந்தியாவுக்கு உதவுவேன் என்று நிதின் கட்கரி கூறியதால் சர்க்கரை பங்குகள் ஏற்றம். Asian Paints இரண்டு உயர் அதிகாரிகள் வெளியேறிய பிறகு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளில் மிகக் குறைந்த அளவிற்கு சரிந்தது. டிஆர்எல் நிஃப்டியில் அதிக லாபம் ஈட்டியது. நொமூரா பங்குகளை பாய் மேம்படுத்திய பின்னர் நான்கு விழுக்காடு உயர்ந்தது. ஸ்டார்பக்ஸ் நிறுவனம் இந்தியாவிலிருந்து வெளியேறியதாக வெளியான செய்திகளை டாடா கன்சியூமர் நிறுவனம் நிராகரித்ததை அடுத்து டாடா கன்சியூமர் நிறுவனம் சிறிய லாபத்தை காண்கிறது. அறுநூறு கோடிக்கு ஒன்று புள்ளி ஆறு விழுக்காடு பங்குகளை விட்டதை அடுத்து ஐபிசிஏ ஐந்து விழுக்காடு லாபம் ஈட்டியது. ஜேபி மார்கனின் நேர்மறையான தரகு குறிப்பைத் தொடர்ந்து ஆபட் கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு உயர்ந்தது. ஐஓஎல் கெமிக்கல் நிறுவனம் டிசம்பர் இருபத்தேழு அன்று பங்குகளை பிரிப்பது குறித்து பரிசீலிக்கும் பங்கு எட்டு விழுக்காடு உயர்ந்தது. மகாராஷ்டிரா வரி தீர்ப்பாயத்தின் முன்னூற்று ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் சாதகமான உத்தரவின் கீழ் விஐபி இரண்டு விழுக்காடு வசூலித்தது. ஒரு யூனிட்டில் ஆட்டோமேஷனுக்காக எக்ஸைட் ஹனிவெல் நிறுவனத்தை தேர்ந்தெடுத்த பிறகு ஹனிவெல் பங்கு கிட்டத்தட்ட மூன்று விழுக்காடு உயர்ந்தது. ஜெய்ப்பூரை தளமாகக் கொண்ட வங்கி சாரா நிதி நிறுவனமான லக்ஷ்மி இந்தியா ஃபைனான்ஸ் ஐபிஓ மூலம் நிதி திரட்டுவதற்காக செபியுடன் அதன் வரைவு ரெட் ஹெர்ரிங் பிராஸ்பெக்டஸை தாக்கல் செய்துள்ளது. கோட்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸின் இருபத்தேழு புள்ளி ஏழு லட்சம் பங்குகள் சம்பந்தப்பட்ட ஒரு பிளாக் ஒப்பந்தம். அதன் ஈக்விட்டியில் பூஜ்யம் புள்ளி ஒன்பது சதவீதத்திற்கு சமமான ஒரு பங்குக்கு ஆயிரத்து நூற்று அறுபத்து நான்கு ரூபாய்க்கு செயல்படுத்தப்பட்ட பின்னர் கோட்ரேஜ் பங்குகள் கிட்டத்தட்ட இரண்டு சதவீதம் குறைந்தன. இந்த ஒப்பந்தத்தின் மதிப்பு சுமார் முன்னூற்று இருபத்து மூன்று கோடி ரூபாய் ஆகும். உங்கள் நேரத்திற்கு நன்றி. மேலும் பங்கு சந்தை செய்திகளுடன் நாளை சந்திப்போம். Happy investing.